Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் பாலிட்டி டாப்பிக்கில் பஞ்சாயத்து ராஜ் பற்றிய கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஆர்டிகல் ஃபார்ட்டி கிராம சபா என்ற வார்த்தையை டிபிஎஸ்பியில் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டது? ஆப்ஷன் சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது. இரண்டாவது கேள்வி, டிஎன் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு. மூன்றாவது கேள்வி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டு அன்று பஞ்சாயத்து ராஜ் திட்டம் ராஜஸ்தானில் உள்ள எந்த மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் பி நாகவூர். நான்காவது கேள்வி, கிராம ஊராட்சிகளுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து வேண்டும் என்று பரிந்துரை செய்த குழு? ஆப்ஷன் டி எல் எம் சிங்வி குழு. ஐந்தாவது கேள்வி, பஞ்சாயத் ராஜ் தினம்? ஆப்ஷன் ஏ ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி மூன்று ஏப்ரல் இருபத்தி நான்கு. ஆறாவது கேள்வி, பொறுத்துக. ஆப்ஷன் பி இரண்டு ஒன்று மூன்று நான்கு. எட்டாவது கேள்வி, உள்ளாட்சி அதிகாரத்தை கொடுத்து உண்மையான ஜனநாயகத்தை நிலைநாட்டியவர்? ஆப்ஷன் சி ரிப்பன் பிரபு. ஒன்பதாவது கேள்வி, தள வாரியங்கள் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆப்ஷன் பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது. பத்தாவது கேள்வி, பஞ்சாயத் ராஜ் யாரால் தொடங்கப்பட்டது? Option B Jawaharlal Nehru. பதினோராவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களில் எது அல்லது எவை சரியானவை? ஆப்ஷன் டி அனைத்தும். பனிரெண்டாவது கேள்வி, மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் ஆவதற்கு வயது தகுதி?
ஆப்ஷன் ஏ இருபத்து ஒன்று. பதிமூன்றாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது சரியானது இல்லை? ஆப்ஷன் ஏ பி மட்டும். பதினான்காவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் இருநூற்று நாற்பத்தி மூன்று சி விதி வலியுறுத்துவது? ஆப்ஷன் சி பஞ்சாயத்து அமைப்பு. பதினைந்தாவது கேள்வி, கூற்று ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினெட்டில் உள்ளாட்சி முறையை ப- பற்றிய தீர்மானத்தை அரசாங்கம் வெளியிட்டது. காரணம், உள்ளாட்சி முறை பற்றிய நல்ல புத்தகங்கள் மிக குறைவாக உள்ளன. ஆப்ஷன் பி ஏ மற்றும் பி இரண்டுமே சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு விளக்கம் அல்ல. பதினாறாவது கேள்வி, சாதாரணமாக ஒரு மாநகராட்சியின் மக்கள் தொகை? ஆப்ஷன் டி பத்து லட்சம். பதினேழாவது கேள்வி, எந்த குழுவின் அறிக்கை பஞ்சாயத்து ராஜின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் சி பல்வந்த் ராய் மேத்தா குழு. ரொம்பவே முக்கியமான கேள்வி. பதினெட்டாவது கேள்வி, எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின் பணிகள் எழுபத்து மூன்றாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆப்ஷன் சி இருபத்து ஒன்பது பணிகள். பத்தொன்பதாவது கேள்வி, மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர்? Option B mayor. இருபதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? ஆப்ஷன் டி பதினோராவது அட்டவணை. இருபத்தி ஓராவது கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கீழ்நிலை எது? ஆப்ஷன் டி கிராம சபை. இருபத்தி இரண்டாவது கேள்வி, உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்பது எத்தனை சதவீதம்?
ஆப்ஷன் டி முப்பத்து மூன்று சதவீதம். இருபத்து மூன்றாவது கேள்வி, கீழ்வருவனவற்றுள் எந்த விதியின் கீழ் பஞ்சாயத் ராஜ் அமைப்புகளில் எஸ்சி மற்றும் எஸ்சி இனத்தவருக்கான இடஒதுக்கீடு பற்றி கூறுகிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு இருநூற்றி நாற்பத்தி மூன்று டி. இருபத்தி நான்காவது கேள்வி, பஞ்சாயத் ராஜ் அமைப்பு அரசியலமைப்பு ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எந்த குழு பரிந்துரைத்தது? ஆப்ஷன் ஏ எல் எம் சிங்வி குழு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பஞ்சாயத் ராஜ் நிறுவனங்களில் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கிய முதல் மாநிலம் எது? Option A Bihar.
அவ்வளோதான் கைஸ், இருபத்தைந்து கேள்விகள் முடிந்தது. யாரெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.